இது trisha வந்து இந்த வாழ்த்தை வந்து நேரடியாக கூட சொல்லிட்டு போயிடலாம். அவங்க ட்விட்டரில் ஒரு சக நடிகர்களுக்கு நடிகருக்கு வாழ்த்து சொல்லிட்டு போயிட்டே இருந்துடலாம்.
ஓகே.
அதை தாண்டி வந்து இந்த மாதிரியான வந்து அன்பின் காதல்னு சொல்லலாம், நீங்கள் அன்புன்னு சொல்லலாம், அந்த மாதிரியான ஒரு. ஆனால் நீங்கள் ஒரு பொதுத்தளத்தில் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரிவிக்கிற வாழ்த்து எல்லாருக்கும் தெரிவிட்டோன்ற மாதிரி நீங்கள் இந்த வாழ்த்து போடுறது அது எந்த மாதிரியான வந்து பின்விளைவை ஏற்படுத்தும்? ஏற்கனவே இங்கே ஒரு வதந்தி ஓடிட்டு இருக்குது, அது வதந்தியாகவே இருக்கணுன்றது தான் எல்லாருடைய இது. ஏன் vijay விஷயத்தில் மட்டும் வந்து இந்த மாதிரியான ஊட ஊடகங்களில் வந்து இந்த மாதிரி ஒரு வதந்திகள் வருது? அதை கடந்து நீங்கள் அதெல்லாம் வந்து உண்மை என்பது போல் நீங்கள் வந்து இந்த பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிக்கிறதுன்றது அப்போ உங்களுடைய எண்ணம் எப்படி இருக்குது? உங்கள் மனோபாவம் எப்படி இருக்குது? கூவத்தூர் மேட்டரில் கொந்தளிக்கிறீங்க, மன்சூர் அலிகான் விஷயத்தில் கொ கொந்தளிக்கிறீங்க. ஆனால் vijay விஷயத்தில் வந்து இணைச்சி பேசினால் யார் பேசினாலும் நீங்கள் வந்து அதை கண்டும் கடந்து போயிடுறீங்களா? கண்டும் கடந்து கூட இல்லை, நீங்கள் அதை விரும்புறீங்களோன்னு ஆயிடுது. இப்போ அடுத்த கட்டமாக இப்போ என்ன ஆச்சு? நீங்கள் வந்து குந்தவை வந்து படத்தில் தான் குந்தவை, நீங்கள் இங்கே வந்து குந்தவைன்னா எங்களை உங்களை குந்த வச்சிருவாங்க. இது அரசியல் களம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட உங்கள் குந்தவை கேரக்டர் முடிஞ்சிச்சு. இந்த கட்சியில் இருக்கிற அந்த புசியானது இதெல்லாம் சரி பண்ண முதல்ல பத்து ஐம்பது கார் முன்னாடி ஐம்பது கார் பின்னாடி வச்சுன்னு நடுவில் வந்து பட்டாசு வச்சுன்னு போகிறான்ல, அவனுக்கு இந்த புத்தி வேணும் முதல்ல.
Real one நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு ஷேகுவார் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் ராபின். நலமாக இருக்கமா?
சார், சமயம் ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி vijay அவர்களுடைய பிறந்தநாள் நடந்தது. எல்லாருக்கும் நிறைய பிரபலங்கள்லாம் விஷ் பண்ணியிருந்தாங்க, ஃபேன்ஸ்லாம் விஷ் பண்ணியிருந்தாங்க, அப்டேட்ஸ்லாம் நிறையா வந்தது. குறிப்பாக வந்து இது ஒரு ஒரு பேசும் பொருளாயிட்டு இருக்கு, ஒரு ஒரு விமர்சனம் மாதிரியே போயிட்டு இருக்கு. என்னன்னா, நடிகை trisha அவர்கள் வந்துட்டு vijay அவரோட ஒரு ஃபோட்டோ போட்டுட்டு ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு ஒரு சாங்கும் போட்டிருந்தாங்க, எமோஜிஸ்லாம் வேறு போட்டிருந்தாங்க. இது என்னன்னா, அது வந்துட்டு ஒரு பெரிய என்ன சொல்றது, ஒரு ஹேட்டர்ஸ்க்கும் சரி எல்லாருக்கும் அது ஒரு தீனி ஆயிடுச்சு. இந்த மாதிரி வந்து vijay vijay அவர்களுக்கும் trisha அவர்களுக்கும் ஏதாவது ஒரு தொடர்பு இருக்கா? ஏன்னா இது வந்துட்டு இந்த போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா leo டைம்ல எடுத்த போஸ்ட்டும் கிடையாது, சமீபமாக எடுத்து போட்டிருக்காங்க, ஏதோ டூர் மாதிரி போயிருக்காங்களான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னதான் சார் நடந்தது?
இல்லை, எனக்கு நான் இதை பா நானும் கூட பார்த்தேன். இதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன் trisha. ஏன்னா இங்கே வந்து மா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பொசிஷன் மாறுது. இப்போ வந்து vijay அவர்கள் வந்து இப்போ நான் சாதாரணமாக நம்ம பொதுவான ஒரு நபராக எடுத்தோம், எல்லாரும் ஒவ்வொரு காலகட்டத்தில் வந்து ப்ரொஃபஷனலாக ஒரு ஒரு ஸ்டெப்பாக மாறிட்டே வருவாங்க. முதல்ல ஸ்கூல் போவாங்க, ஸ்கூல்லேருந்து காலேஜ் போவாங்க, காலேஜ்லேருந்து அப்படியே வந்து வேலைக்கு போவாங்க, வேலை செய்கிற இடத்துலேருந்து அங்கேருந்து ப்ரொமோட் ஆகி வேறு ஒரு இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போவாங்க. இப்படி வளர்ந்துக்கிட்டே இருக்கும். வந்து ஒரு மனுஷனுடைய அடுத்தடுத்த நிலைகள் வந்து வளர்ந்துகிட்டே இருக்கும். அப்போது நீங்கள் வந்து ஒரு நீங்கள் பழகின நபராக இருந்தாலும் கூட வந்து நீங்கள் ஒரு பொசிஷன் வந்துடுறீங்க. நீங்கள் வந்து ஒரு என்ன ஒரு ஃபேமிலியில் வந்து நீங்கள் வந்து அப்பான்ற ஸ்தானத்துக்கு போய் கணவன்ற ஸ்தானம் போயிடுறீங்க, அதுக்கப்புறம் அப்பான்ற ஸ்தானத்துக்கு வந்துடுறீங்க, சரிங்களா?
ம். ஓகே.
அதே மாதிரி ப்ரொஃபஷனல் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஸ்டெப்பு மேலே போய் சினிமா நடிகர்ன்றதை தாண்டி இன்றைக்கி நீங்கள் ஒரு அரசியல் கட்சி தலைவராயிடுறீங்க.
ம். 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 ம்.
அப்போது நான் பழகினவர் வந்து இப்படி தாங்க, இவர் தான், நான் எப்போவுமே அப்படி தான் இருப்பேன்னு சொல்கிறது வந்து அது தப்பு.
ம். ம்.
என்னை கேட்டால் நீங்கள் ஒரு வாழ்த்து சொல்கிறது பெரிய பிரச்சனையே கிடையாது, வாழ்த்து சொல்லலாம்.
ஓகே. ம்.
ஆனால் அந்த வாழ்த்து வந்து நீங்கள் யார் யாருக்கு சொல்கிறாங்க, அது வந்து மக்கள் பார்வையில் எப்படி போகுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு செய்யணும்.
ம். ம்.
ஓ நேரடியாக சொல்கிறேன். இப்போ trisha வந்து vijay அவர்களுக்கு வாழ்த்து சொல்கிறாங்க, அந்த வாழ்த்தோட பேட்டர்ன் எப்படின்னு பார்க்குறோம்.
சரி. ம்.
அந்த டைப் எப்படிப்பட்ட டைப், அந்த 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 பாவனைகள் எப்படி, அந்த படங்கள் எப்படி, அதுக்கான பாடல்கள் எப்படின்னு பார்க்கணும்.
ம். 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 ம்.
இங்கே ஏற்கனவே சும்மாவே இங்கே மென்னுட்டு இருக்கிறானுங்க அவன் அவன்.
ம். ம். ம்.
விஜய்னா வெறும் வாயை மெல்றது மட்டும் இல்லாமல் வந்து ஏதாவது போட்டு மெல்லலான்ற நிலையில இருக்கிறானுங்க.
ஆமா.
அப்போ நீங்களே தூக்கி ஏதோ கொடுக்குறப்பலாம் ஆயிடுதுல்ல, சொல்கிறது அதுதான்.
ஓகே.
நீங்கள் வந்து சும்மா இருக்கிற வாய்க்கு அவள் கொடுத்த கதையாக நீங்கள் வந்து இதை வந்து போ என்னை கேட்டால் வந்து இது trisha வந்து இந்த வார்த்தை வந்து நேரடியாக கூட சொல்லிட்டு போயிடலாம். அவங்க ட்விட்டரில் ஒரு சக நடிகர்களுக்கு நடிகருக்கு வாழ்த்து சொல்லிட்டு போயிட்டே இருந்துடலாம்.
ஓகே. ம். ம். ம்.
அதை தாண்டி வந்து இது மாதிரியான வந்து என்னென்னா வந்து அன்பு காதல்னு சொல்லலாம், நீங்கள் அன்புன்னு சொல்லலாம்.
ம்.
அந்த மாதிரியான ஒரு படத்தை போட்டு நீங்கள் இப்படி சொல்லும்போது அதனுடைய பாடல்கள் வந்து எல்லாமே வந்து கண்காணிக்கப்படுதுல்ல.
ஆமா.
அது பலருக்கு எல்லாருடைய பார்வையும் ஒரே மாதிரி இருக்காதுல்ல.
ம். ம். ம்.
நீங்கள் இதுக்கு முன்னாடி நீங்கள் சொல்கிறீங்கன்னா அவர் ஒரு நடிகராக இருந்தார், நடிகராக இருந்தாலும் அவருக்கு ஒரு குடும்பம் இருக்குது.
ஆமா. ம்.
இங்கே இது கர்நாடகாவில் என்னாச்சு பார்த்தீங்களா, அங்கே நடந்ததேன்னு கேட்டால் வந்து சண்டையே வந்து ஒரு மனைவிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மனைவி போல் வாழ்ந்த ஒரு பெண்ணுக்கும் தான், சரிங்களா?
ம். கூட. ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாகி கட்சியில் ஒரு கொலையிலே போய் முடிஞ்சிச்சு. நான் வந்து அதோட சேர்த்து இதை ஒப்பிடல, பட் அது வந்து அந்த மாதிரியான ஒரு செயல் தேவையில்லைன்னு நினைக்கிறேன் trishaவுக்கு.
ம். ஓகே.
இப்போ trishaவுக்கே வந்து ஏறக்குறைய ஒரு ஏழரை கழுத வயசாயிடுச்சு.
ஆமா, நாற்பது வயசு மேல இருக்கு அவங்களுக்கு.
ஆமாம், சரிங்களா? அப்படி இருக்கும்போது இங்கே வந்து vijay வந்து ஒரு தலைவர், ஒரு ஒரு குடும்ப வாழ்க்கையில் வந்து கணவன் தந்தை என்றதை கடந்து இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து ஒரு முக்கிய அரசியல் கட்சி தலைவராக வந்து பரிணமிக்கும் போது இப்போ இது நான் வாழ்த்து சொல்கிறேன்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு சிக்கலை உருவாக்கக்கூடாதுல்ல.
ம். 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 கரெக்ட்.
trishaவுக்கு தான் நான் சொல்கிறேன். இதை வந்து மறுத்து இருக்கணும் நியாயமாக வந்து பார்த்திங்கன்னா இப்படி இப்படியான சில வதந்திகள் போயிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த வார்த்தையை அவங்க சொல்லி தவிர்த்து இருக்கலாம்.
ம். ம். ம்.
அது நேரடியாக கூட அவருடைய கைபேசியில் வாழ்த்து தெரிவிக்கலாம்.
ம். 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 ம்.
இங்கே தான் அந்த இது இருக்குது. இப்போ நான் சொல்கிறேன், நான் பிரபலமான கூட நான் இருக்கிறேன். இப்போ நீங்கள் ஒரு ஃபோன் போட்டால் வந்து vijay எடுக்க மாட்டாரா? நான் கேட்குறது அதுதான்.
எடுப்பாரு.
trisha ஒரு ஃபோன் போடுறாங்க சார் vijayக்கு, அவர் எடுக்க மாட்டாரா?
ம்.
நீங்கள் அவர்கிட்டையும் டைரெக்டாக வந்து வாழ்த்து சொல்லிடலாம்.
எடுப்பார், கண்டிப்பா எடுப்பார். ஆமா, ஆமா.
ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் பேசுறது இல்லைனால் கூட ஒரு கடிதம் மூலமாக தெரிவிக்கலாம், இல்லை மெயில் மூலமாக தெரிவிக்கலாம்.
ம்.
எவ்வளவோ ஆப்ஷன் இருக்குது சார் இப்போ.
ஓகே.
ஆனால் நீங்கள் ஒரு பொதுத்தளத்தில் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரிவிக்கிற வாழ்த்து எல்லாருக்கும் தெரிவிட்டோன்ற மாதிரி நீங்கள் இந்த வாழ்த்து போடுறது அது எந்த மாதிரியான வந்து பின்விளைவை ஏற்படுத்தும்? ஏற்கனவே இங்கே ஒரு வதந்தி ஓடிட்டு இருக்குது. அது வதந்தியாகவே இருக்கணுன்றது தான் எல்லாருடைய இது.
ஆமா. ஆமா.
நீங்கள் கொடுத்த லிப்லாக்னால வந்து விஜயோட கணவன் மனைவிக்குள்ளே வந்து பிளவாயிடுச்சு, பிரிஞ்சு தான் வாழ்ந்துட்டுருக்குறாங்கன்ற மாதிரி சில ஊடகங்களில் ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்.
சில பேர் வந்து பத்திரிகையாளர்களும் பேசிகிட்டு இருக்கிறாங்க.
ஆமா. ம்.
அப்போ அதெல்லாம் வந்து உண்மைன்ற மாதிரியான ஒரு நடவடிக்கை இருக்கக்கூடாதுல்ல. அது வருத்தமாக இருக்குது. ஒரு ஒருத்தர் கெரியரை வந்து நீங்கள் வந்து ஸ்பாயில் பண்ணால் எந்த வகையில் வேணாலும் ஸ்பாயில் பண்ணலாம் ராபின். இப்போ நான் கேட்குற இந்த trisha வந்து எவ்வளோ பொங்குனாங்க இந்த கூவத்தூர் மேட்டரில். இப்போ வெங்கடாச்சலன்ற ஒருத்தர் பேசுனார், ஏடிஎம்கேர், எவ்வளோ பொங்குனாங்க அந்த இடத்துல வந்து.
ஆமா, ஆமா.
trisha வந்து வரவே இல்லை, நான் அங்கே போகவே இல்லைன்னுலாம் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கவே இல்லை. ஆனால் அவங்களுக்கு நோட்டீஸ்லாம் அனுப்புனாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
நோட்டீஸ் அனுப்புனது வேறு விஷயம். ஆனால் அங்கே வந்து மறுக்கவே இல்லை. ஆனால் இன்னொருத்தர் வந்து வந்து பார்த்திங்கன்னா வந்து அங்கே வந்து ஒரு ஒரு சமூக வலைதளத்தில் பேசும்போது ஒரு பத்திரிகையாளர் என்ன சொல்கிறாரு, trisha போனது உண்மை, கூவத்தூரில் போனதெல்லாம் உண்மைன்னு சொல்லி பேசுனாங்க.
ஆமா.
அப்போ வந்து அவங்களுக்கு ப்ரொஃபஷ்னலாக வந்து ரீஎன்ட்ரி இல்லாத காலகட்டம் அது.
பேசுறேன்.
அப்போ மேபி போயிருக்கலான்ற மாதிரி கூட சில பேர் பேசுனாங்க, சில பேர் பேசுனாங்க, நான் பேசலை.
ஆமா, கரெக்ட்.
அப்போ நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் மறுக்கலை. அதுக்கு பிறகு மன்சூர் அலிகான் விஷயத்தில் நீங்கள் எவ்வளோ பொங்குனீங்க, அந்த அளவுக்கு நீங்கள் வந்து வந்து அவ்வளோ கோபம் கோபமாக ஆவேசமாக அவ்வளோ அறிக்கை விட்டீங்க, நோட்டீஸ் அனுப்புனீங்க, எல்லாம் பண்ணீங்க.
ம், ம். ஆமா, இதை சப்போர்ட் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருந்தாங்க.
அப்போது ஆமாம், அப்போ இவ்வளோ பண்ணவங்க நீங்கள் ஏன் விஜய் விஷயத்தில் மட்டும் வந்து இந்த மாதிரியான ஊட ஊடகங்களில் வந்து இந்த மாதிரி ஒரு வதந்திகள் வருது, அதை கடந்து நீங்கள் அதெல்லாம் வந்து உண்மை என்பது போல் நீங்கள் வந்து இந்த பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிக்கிறதுன்றது அப்போ உங்களுடைய எண்ணம் எப்படி இருக்குது, உங்கள் மனோபாவம் எப்படி இருக்குது? பெரிய சூப்பர் ஸ்டாருக்குன்னா அப்போ நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் வந்து இருந்துப்பீங்க. மன்சூர் அலிகான் மாதிரி ஒரு காட்டான் இருந்தான்னா அவனுக்கு எதிர்த்து வந்து வழக்கு போடுவீங்க, கோர்ட்டுக்கு போவீங்க, எல்லாம் பண்ணுவீங்க. அதானே எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கணும்ல
இல்ல, இது ஒருவேளை சும்மா ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்காக கூட போஸ்ட் பண்ணியிருந்திருக்கலாமா சார்?
சார். நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் கூட இருக்கட்டும் சார், பார்வைன்னு ஒன்று இருக்குல்ல, சமூக பார்வைன்னு ஒன்று இருக்குல்ல. ஏற்கனவே ஒரு வதந்தி பேசப்படுது இல்லை, பயில்வான் ரங்கநாதன் நேரடியாகவே சொல்லியிருக்கிறாரு, விஜய் அவர்கள் கொடுத்த லிப்லாக்னால இந்த leo படத்தை கொடுத்ததுனால கணவன் மனைவி ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்கன்னு சொல்கிறார், பகிரங்கமாக சொல்லியிருக்கிறார்.
ம். ம். ஓகே.
ஏன் அவர் மேலே வழக்கு போடல? எல்லாருக்கும் ஒன்று தானே. மன்சூர் அலிகான் சொல்லும் போது அந்த மான உணர்வு வந்தது இல்லை. அப்போ விஜயை இணைச்சி பேசுகிறாருன்னு போது ஏன் வந்து வரலன்னு கேட்குறேன் நான்.
ம். இல்ல, பொதுவா விஜய் அவர்கள் வதந்திக்கு ரியாக்ட் பண்ணக்கூடாதுன்னு.
அப்போ விஜய் அவர்கள் ஆஹா அதல்ல அதல்ல அப்போ விஜய் அவர்கள் மீது இணைச்சி பேசுறத நீங்கள் விரும்புறீங்கன்னு அர்த்தமாயிடுதுல்ல.
ஓ, trisha அவர்களும் அதை விரும்புறாங்கன்றீங்க.
ஆமாம், இப்போது கூவத்தூர் மேட்டரில் கொந்தளிக்கிறீங்க, மன்சூர் அலிகான் விஷயத்தில் கொ கொந்தளிக்கிறீங்க.
ஓகே.
ஆனால் விஜய் விஷயத்தில் வந்து இணைச்சி பேசினால் யார் பேசினாலும் நீங்கள் வந்து அதை கண்டும் கடந்து போயிடுறீங்களா? கண்டும் கடந்து கூட இல்லை, நீங்கள் அதை விரும்புறீங்களோன்னு ஆயிடுது. இப்போ அடுத்த கட்டமாக இப்போ என்ன ஆச்சு? இப்போ அடுத்த கட்டமாக நீங்கள் ஒரு சும்மா இருக்கணும்னு கேட்டால் நீங்கள் ஒரு ஆட்டின் படத்தை இதை போட்டு ஒரு சாங் வேறு போட்டு நீங்கள் வாழ்த்து, இந்த இந்த வாழ்த்து வந்து vijay உங்கள்கிட்ட கேட்டார்.
எல்லாருக்கும் அது ஒரு
இப்போ ஒரு ஒரு முன்னேறி வராருங்க, ஒரு கெரியரில் வந்து ஒரு வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவராக மாறி வரும்போது இப்போ இந்த மாதிரியான நீங்கள் போட்டிங்கன்னா அது என்ன ஆகும்?
பாடல்லாம் வச்சு போட்டிருந்தான். ஒருவேளை இந்த அரசியல் கட்சி அறிவிச்ச பிறகு இந்த வேணும்னே இந்த பிரச்சனையை கிளப்பியிருக்காங்களா சார்?
இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை அவங்களுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு இப்போ அவர் வந்து முக்கியமான ஒரு கட்டத்தை அடைகிறாரு vijay வந்து அடுத்த இலக்கை நோக்கி நகரும்போது இதை இந்த சூழ்நிலை அவங்களுக்கு இதோட படம் கிடையாது.
ஓகே. ஓகே.
இப்போ trishaவுக்கு வந்து அதான் நான் சொல்கிறேன்ல, ஏற்கனவே ஏழரை கழுத வயசாகிடுச்சு, அடுத்து எட்டு கழுத வயசாகும்.
ம் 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 ஓகே.
அப்போ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன தான் நீங்கள் வந்து சொன்னால் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு அம்மாவுடைய கேரக்டருக்கு நடிக்க ஆரம்பிச்சிட்டிங்கல்ல நீங்கள். ஒரு இருபது வயசு பையனுக்கு அம்மா கேரக்டர் நடிக்க ஆரம்பிச்சிட்டிங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
இப்போ அடுத்த கட்டமாக நீங்கள் என்ன தான் சொன்னாலும் வந்து நான் வந்து நான் சின்ன பொண்ணாகவே இருக்கிறேன்னு நீங்கள் சொன்னால் கூட வந்து பார்த்தீங்கன்னா மக் ரசிகர்களுக்கு பார்வைன்னு ஒன்று இருக்குல்ல.
ம்
அடுத்தடுத்து இளம் நடிகைகள் வராங்க. அப்போ நீங்கள் வந்து புறந்தள்ளப்படுறீங்க.
ம் ம் ம்
அப்போ அடுத்து போனால் டிவி சீரியலுக்கு தான் போகணும். இப்போ விடாமுயற்சி வந்து அஜித்தோட வந்துடுச்சுன்னா அதுக்கப்புறம் உங்களை யார் கூப்பிடுவாங்க? அதே அஜித்தும் கூட போகிறதில்ல, விஜயும் கூப்பிட்ற இடத்துல இருக்க போகிறதில்ல. அப்போ அடுத்த கட்டம்னு கேட்டால் நீங்கள் இதே மாதிரி அம்மா கேரக்டர் தான் நீங்கள் வரணும், சரிங்களா?
ஓகே.
அதுக்கப்புறம் ஒன்றா டிவி சீரியலுக்கு போயிடலாம், ராதிகா மாதிரி சித்தி சுத்தின்னு ஏதாவது.
ம்
அப்போது உங்களுக்கு என்னென்னு கேட்டால் கெரியர் முடியுது. இந்த நேரத்தில் நீங்கள் வந்து தக்க வச்சுக்கணும்னு பார்க்குறீங்க.
ம் ம்
இதே உத்தியை ஜெயலலிதா கையாண்டாங்க, சீரியஸாக பேசிகிட்டு இருக்கிறேன்.
ம் ஓகே.
இதே உத்தியை ஜெயலலிதா கையாண்டாங்க.
ஜெயலலிதா.
எம்ஜிஆர் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவரான பிறகு வந்து அவங்க சோபன் பாபு கிட்ட வந்து பிரிஞ்சு வந்து எம்ஜிஆருடைய நிழலையே வாழ்ந்துட்டு இருந்தாங்க.
ம் ம்
ஒரு கட்டத்துக்கு மேலே எம்ஜிஆர் அவர்களால் அறிவிக்கப்பட்டு கட்சியோட கொள்கை பரப்பு செயலர் ஆனாங்க.
அப்ப trishaவும் கொள்கை பரப்பு செயலர் ஆவாங்களா?
நீ இப்போ நீங்கள் எதுக்கு நீங்கள் அடித்தளம் போடுறீங்க?
ம் ம்
இப்போ இந்த வாழ்த்து உங்களை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சொல்லாமல் நேர்லேயே சொல்லியிருக்கலாமே, கைபேசியில் சொல்லியிருக்கலாமே, மெயிலில் சொல்லியிருக்கலாமே.
ம் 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 ம்
இப்போ பொதுதளத்தில் வாழ்த்து சொல்லி நீங்கள் என்ன என்ன ட்ரை பண்ணுறீங்க? நீங்கள் என்ன முயற்சி பண்ணுறீங்க? இங்கே ஏற்கனவே சும்மாவே மென்னுட்டுருக்குறான்.
ம்
அப்போ உங்களுக்கு உங்களோட நோக்கம் என்ன? வேறு யாரோ ஒருத்தரும் வந்து உங்களை விமர்சனம் யாரோ பண்ணாங்கன்னு கூட அவங்க நீங்கள் கொந்தளிச்சிங்க. எல்லாரும் ஆம்பளை தானே இங்கே.
ம் ம்
அப்போ நீங்கள் வந்து ஒரு வந்து ஒரு பெண்மைக்குரிய அடையாளத்தில் நீங்கள் வந்து இழக்காமல் இருக்கணும்ல. அந்த மான உணர்வு வேணும்ல உங்களுக்கு. யாரோட இணைச்சி பேசினாலும் உங்களுக்கு கோபம் வரணுங்க.
ம் ம்
யாரை இணைச்சி பேசினாலும் உங்கள் உங்களோட இணைச்சி. அப்போ சூப்பர் ஸ்டார்னால் அவங்களுக்கு நீங்கள் விதிவிலக்கு கொடுப்பீங்களா? நீங்கள் கண்டிச்சிருக்கணும்ல. அன்றைக்கே பயில்வான் ரங்கநாதனை வந்து கண்டிச்சிருக்கணும்.
ம் ம்
லிப்லாக்னால விஜயோட குடும்பமே பிரிஞ்சு போச்சு சொன்னால் அப்போ நீங்கள் கண்டிச்சிருக்கணும்.
ம் ம்
அப்போ நீங்கள் அன்றைக்கி கண்டிக்கலை. இங்கே எல்லா ஆம்பளையும் ஒரு விஷயத்தில் கிளியராக இருக்கிறான். என்னென்னு, எப்படிப்பட்ட போராளியாக இருந்தாலும், எப்படிப்பட்ட புரட்சியாளராக இருந்தாலும், எப்படிப்பட்ட மாவீரனாக இருந்தாலும்
ம்
அதான் சொன்ன, மன்னாதி மன்னனாக இருந்தாலும் எவனாக இருந்தாலும் அவன் விழுந்த ஒரு இடம் ஒன்று இருக்குது. அது ஒரு பொண்ணோட கால். அது வந்து மனைவியாக இருக்கலாம், அம்மாவாக கூட இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், காதலியாக கூட இருக்கலாம். நான் குறிப்பிட்டு சொல்கிறேன்.
ஓகே.
அம்மாவாக இருந்தால் பிரச்சனை கிடையாது, அம்மாவுடைய காலில் விழலாம்.
ம் ம்
மனைவியாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. இந்த காதலி காலில் விழுந்தானா சிக்கல். அதுவும் கல்யாணம் ஆகிட்டு காதலி காலில் விழுந்தானா அது அதை விட சிக்கல். சமூகத்தோட பார்வையே போயிடும், மானம் எழுந்து மரியாதை எழுந்து எல்லாம் போயிடும். யாராக இருந்தாலும் சொல்கிறேன், அது நீங்களாக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி. அதனால் இதெல்லாம் வந்து தவிர்த்துக்கணும். அது நான் யாராக இப்போ நான் கேட்குற விஜயே சொல்கிறேன் நான், ஏன் விஜய் மறுப்பு தெரிவிக்கல?
ம் ம் ஆமாம், என்னோட அடுத்த கேள்வி அதாவது ஏன் விஜய் அவர்கள் மறுப்பு
விஜய் இந்த மாதிரியான வதந்திகள் வரும்போது அதுக்கு வதந்திக்கு வந்து முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு விஜய் பேசினாலும் விஜய் சார்ந்தவங்க யாராவது பேசணும்ல, யாராவது அறிக்கை விடணும்ல.
இல்லை? பொதுவாக விஜய் அவர் அதான் சார், பொதுவாக விஜய் அவர்கள் வந்து வதந்திக்கு விளக்கம் கொடுக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன்.
இப்போ இஷ்டத்துக்கு வந்து ட்ரோல் ஆகிட்டு இருக்குது.
ஏன்னா அவர் ஆடியோ லான்ச்லேயே சொல்லியிருக்காரு.
ரைட் சாரி சார், ரைட்டு, நீங்கள் கொடுக்க வேணாம் சார். ஆனால் நீங்கள் இப்போ வந்து முன்னே இருந்த விட இப்போ நீங்கள் அடுத்த நிலையை எட்டுறீங்களே, நீங்கள் அடுத்து நீங்கள் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஆகிறீங்களே, அப்போ உங்களை சுற்றி ஒரு மையப்படுத்தி ஒரு வதந்தி வருதுன்னு சொன்னால் அதுக்கு ரெண்டாம் கட்ட தலைவர்கள் இல்லை செய்தி தொடர்பாளர்கள் யாராவது வந்து மறுப்பு தெரிவிக்கணும்ல, கண்டிக்கணும்ல.
ம்
நீங்கள் இந்த ரேஞ்சில் போனால் அவ்வளோதான். இணையத்தில் ரொம்ப பலவீனமாக இருக்கிறாங்க.
ம் ம்
தவெக வந்து இணையத்தில் வந்து வலிமை குறைஞ்சிருக்கிறாங்க.
ஓகே.
விஜய்க்கு ஒரு ரசிகராக வந்து விஜய் ஒரு சினிமா நடிகராக வந்து அதை ஃபாலோ பண்ணுறவங்க, ட்ரோல் பண்ணுறவங்கலாம் வந்து எக்ஸஸாக இருக்குது.
ம் ம்
ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தவெக தலைவருக்காக வந்து அவரை ஃபாலோ பண்ணுறவங்க இந்த மாதிரியான வந்து அரசியல் ரீதியான வந்து தாக்குதல்கள் வரும்போது இதுக்கெல்லாம் வந்து ஒரு முறியடிக்கிற மாதிரியான சக்திகள் வந்து இல்லை.
ம் ம் ம்
இணையத்தில் வலிமை குறைவாக இருக்குது.
ஓகே.
நீங்கள் வந்து செய்தி தொடர்பாளர்கள்லாம் வந்து அவங்க வந்து ஏதோ ஒரு கம்பெனி ப்ராடக்டை வந்து ஒரு மேனுஃபேக்சரிங் பண்ண கம்பெனி ப்ராடக்டை வந்து மார்க்கெட்டிங் பண்ணுற மாதிரி தான் இருக்கிறாங்க.
ம் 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 ம்
அது பத்தாது, அது பத்தாது. நீங்கள் தர தர லெவலில் இறங்கி அடிக்கணும்.
ம் ம் ம்
இப்போ நான் விஜயகாந்தோட வீழ்ச்சிக்கு நான் வந்துடுறேன். விஜயகாந்தோட வீழ்ச்சி எதனால் தெரியுமாச்சு ராபின்?
எதனால?
இணையத்தில் வலிமையே இல்லை.
ஓகே ஓகே. ஆன்லைன் சோஷியல் மீடியாஸ்லலாம் டவுனாக இருந்தாங்க.
சோசியல் இவரை ஃபுல்லாக ட்ரோல் பண்ணுவாங்க, வச்சு செய்வானுங்க விஜயகாந்தை.
ஓகே. ம் ம் ம்
பதில் கொடுக்கறதுக்கு ஆளே இருக்காது, ஆளே இருக்காது பதில் கொடுக்கறதுக்கு.
ம்
இங்கே அப்படி கிடையாது. இங்கே வந்து இணையத்தில் நீங்கள் அரசியல் கட்சிக்குன்னு வந்துட்டீங்கன்னா இங்கே எல்லாரும் கையாளக்கூடிய சில உத்திகளை கையாளணும். நான் இல்லை இல்லை அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன்னு சொன்னால் அவ்வளோதான், அப்படியே ஓரம் கட்டிடுவாங்க. இங்கே பங்கு சந்தையை பற்றி பேசுறதுக்கு ஆள் தேவையில்லை.
ம் ம்
பட்டசாராயத்தில் பத்து பேர் செத்து போயிட்டான், அதை பற்றி பேசுறதுக்கு ஆள் வேணும். நான் மீண்டும் சொல்கிறேன், தாவேக்கால இணைய தவெக கட்சியில் வந்து இணையத்தோட வலிமை குறைவாக இருக்குது. அதனால தான் இப்படியெல்லாம் ட்ரோல் ஆகிட்டு இருக்குது. இது ஒன்றுமே இல்லாத விஷயம் கூட கடந்து போக முடியும், ஆனால் ட்ரோல் ஆகிட்டு இருக்குது. trisha முடிவு இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும். அப்போ இது வந்து ரசிக்கிறாங்கன்னு ஆயிடுது. trisha வந்து இதை விரும்புகிறாங்கன்னு ஆயிடுது. விஜயோட தொடர்பு இருக்குன்னு சொல்லி மக்கள் பேசுறதை விரும்புகிறாங்கன்னு ஆயிடுது. அது நல்லதுக்கு இல்லை. இது வந்து trishaவுடைய பலவீனத்தையும் சேர்த்து காட்டுற மாதிரி இருக்குது. நீங்கள் வந்து குந்தவை வந்து படத்தில் தான் குந்தவை, நீங்கள் இங்கே வந்து குந்தவைன்னா எங்களை உங்களை குந்த வச்சிருவாங்க. எங்கே இது அரசியல் களம், புரியுதுங்களா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட உங்கள் குந்தவை கேரக்டர் முடிஞ்சிச்சு. உங்களை இணைச்சி ஒரு ஆணோட பேசுகிறாங்கன்னு சொன்னால் யாரோட பேசினாலும் உங்களுக்கு கோவம் வரும். அப்போ ஒருத்தரோட பேசும்போது செலக்டிவாக உங்களுக்கு கோவம் வரும்னா அவருக்கும் உங்களுக்கு தொடர்பு இருக்குன்னு ஆயிடுது.
அதை நீங்கள் சொல்கிற மாதிரி கட்சியில் சேர்றதுக்கான கூட இதுவாக இருக்கலாமே சார்.
எது வேணா இருக்கட்டும், நீங்கள் தாராளமாக கட்சியில் மெம்பர் ஆகிட்டு நீங்கள் வந்து கட்சியோட நிர்வாகி ஆகிடுங்க. இப்படி தான் வந்து தமிழக முன்னேற்ற முன்னணின்னு ஒரு கட்சி, அதில் சவுகார் ஜானகி வந்து பொறுப்பில் வந்தாங்க. கமலஹாசனுக்கு வந்து ஒரு கட்சி மக்கள் நீதி மய்யம் பொறுப்பில் வந்தது யாருன்னு கேட்டிங்கன்னா முக்கிய பொறுப்பில் வந்தது ஸ்ரீபிரியா. அந்த ரேஞ்சில் போயிடும். இது ஊற்றி மூட வேண்டியது தான், அப்படி ஆயிரும். இங்கே தனித்தன்மை வேணும், தனித்துவம் வேணும். முன்னோர்கள் காட்டிய அந்த என்ன சொல்ல அனுபவம்னு சொன்னார் இல்லையா, அதெல்லாம் எடுத்துக்கணும். இன்றைக்கும் ஸ்ரீபிரியா வந்து மக்கள் நீதி மையத்தில் முக்கிய பொறுப்பாளர் சார். தமிழக முன்னேற்ற முன்ன முன்னணி ஆரம்பிக்கும் போது சவுகார் ஜானகி வந்து முக்கிய பொறுப்பில் இருந்தாங்க சிவாஜி கட்சியில். இப்படி நம்ம சொல்லிகிட்டே போக முடியும் பல பேரை. திருநாவுக்கரசு ஒரு கட்சி தொடங்கினார் தெரியுமா உங்களுக்கு? எம்ஜிஆர் மக்கள் முன்னேற்ற கழகம்னு சொல்லி ஆரம்பிச்சார். திருநாவுக்கரசு இருக்கார், இப்போ காங்கிரஸ் இருக்கார் அவர். அவர் முக்கிய பொறுப்பில் யாரை வச்சிருந்தாருன்னா லதா வச்சிருந்தார். லதானா அந்த கட்சி பொறுப்பில் வச்சிருந்தார்.
Okay okay.
சொல்கிறேன் நான், கட்சி பொறுப்பில் வச்சிருந்தார். அந்த மாதிரி வந்து பலரும் வந்து வச்சுருந்தாங்க கட்சி பொறுப்பில். அப்போ நீங்களும் வந்து இப்போ காலப்போக்கில் இப்படியே இதை அனுமதிச்சிங்கன்னு வச்சுங்க, நான் திட்டமிட்டு நான் வந்து ஏதோ ஒரு இதுக்காக சொல்கிறேன் நினைக்காதீங்க. இப்படியே நீங்கள் வந்து இந்த மாதிரியான வதந்திகளை வந்து அப்படியே பரவிட்டிங்கன்னா vijay trisha vijay trisha Vijay Trishaன்னு சொல்லிட்டு விஜய்க்கும் trishaவுக்கும் தொடர்புன்ற அது ஒரு காங்கிரீட் ஆகிடும். அது அது நல்லது கிடையாது. இந்த கட்சியில் இருக்கிற அந்த புசியானது இதெல்லாம் சரி பண்ண முதல்ல பத்து ஐம்பது கார் முன்னாடி ஐம்பது கார் பின்னாடி வச்சுன்னு நடுவில் வந்து பட்டாசு வச்சுன்னு போகிறான்ல, அவனுக்கு இந்த புத்தி வேணும் முதல்ல. இந்த மாதிரியான வதந்திகள் வருதுன்னா அந்த கட்சியோட நிர்வாக கட்டமைப்பில் இணையத்தில் வலிமையாக்கி இணை இது போன்ற இது போன்ற வதந்திகளை வந்து முறியடிக்கிறது தான் சார் வேலை பண்ணணும், இல்லைன்னா போயிடும். அதுக்கப்புறம் அவங்க இஷ்டம்.
மிக்க நன்றி சார். இதுக்கப்புறம் தான் பொறுத்திருந்து பார்ப்போம் விஜய் தரப்புல இருந்தும் trisha தரப்புல இருந்து ஏதாவது மறுப்பு தெரிவிக்கிறாங்களா இல்லையான்னு. அதனால் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரியல் ஒன் சார்பாக மிக்க நன்றி சார்.
நன்றி ராபின்.